என்ன மணி ஐயா பண்ணிகிட்ருக்கீங்க?
என்ன மணி வேணும்? கருங்க
என்ன மணி?
கருங்காலி
கருங்காலியா? ஒரிஜினல் கருங்காலியா இது?
இதோ சுற்றி போகிறாங்களே.
ஒரிஜினலா? என்ன ஐயா சொல்கிறீங்க?
ஐயோ, நம்ம என்ன பொய்யா சொல்கிறோம்? நானும் கடைக்காரருக்கு சுற்றி கொடுக்குறேன்.
ஆ, எவ்வளோ இது?
ஆ, அது நூற்றி ஐம்பது ரூபாய்.
புரியல.
நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது ரூபாவா?
ம், அதில் உத்ராட்சி போட்டு கட்டி கொடுக்குறேன். கரெக்டா?
ருத்ராட்ச கொட்டா காட்டுங்க.
ஆ ஆ இப்போ ஆ இல்லை, இந்த கொட்டை தான்.
உங்கள் வீடுல எங்கே இருக்கு? வீடுல எதுவும் இல்லையா? ஆ, இதே தான் தொழிலாக பண்ணிட்டுருக்கீங்களா?
ம், பெருசு ஒன்றுமா சின்னது போட்டோம்.
பெருசுலாம் வேணாம், சின்னதே காட்டுங்க. எத்தனை வருஷமாக இது பண்ணுறீங்க?
இங்கே இருக்கிற ஒரு முப்பது வருஷமாக இங்கே தான்.
இதே தொழில் தான்.
ம்,
இதெல்லாம் எங்கே வாங்குறீங்க?
நான் வாங்குறது இல்லை, கடைக்காரருக்கு சுற்றி கொடுக்குறேன். இது போட்டால்
ஆ, ரொம்ப பெருசாக இருக்கு.
அது சின்னது பார்க்குறேன்.
டோருக்கு பாருங்க.
எங்க அது அது போட்டால்
இப்போ இது ஒன்று போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ரூபாய்ப்பு ஆய்ப்பு இதோ இப்போ இப்போ போட்டு கொடுத்துட்றேன். இது போட்டால் ஆறுமா?
ஆஹா, அவ்வளோ வேண்டாம் வேண்டாம், இதுவே சொல்லுங்கள்.
ஆ சரி, நூற்றி இருபது ரூபாய்.
எவ்வளோ சொல்லுங்கள்? எவ்வளோ?
நூற்றி ஆ,
நூற்றி இருபதா? சரி, வேறு என்ன வச்சுருக்கீங்க?
வேறு என்ன இது? வேறு எதுன்னு இது என்ன வச்சுக்கிறேன்னா வேறு இல்லை.
தோ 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 இதெல்லாம்
அது பேசி போடுவியா
ரொம்ப பெருசாக இருக்குது.
நீ? அதே போடு, நல்லா இருக்கும்.
ம்,
கொண்டா இந்த கொப்பி வச்சு கட்டி கொடுத்துட்றோம்.
இது நல்லா இருக்கே.
எது?
இது நல்லா இருக்கு. இந்த இது பித்தளை
ஆ, வெள்ளை கம்பி தான் நல்லா இருக்கும்.
வெள்ளை கம்மி தான் நல்லா இருக்குமா?
ம்.
சரி, இதை போட்டு கொடுங்க.
ஆ ஆ அதோ அதோ கொண்ட போட்டாங்க.
உங்களுக்கு பசங்களாம் யாரும் இல்லையா?
பசங்க நல்லா இப்படி இப்படி போய்க்கிறாங்க கோயம்புத்தூர் பக்கம்.
ஆ.
வர யாரும் வர்றதில்லை. நான் ஒன்று கட்டே தான் கிடக்கு. என்ன பண்
உங்கள் உங்கள் வீட்டுக்காரம்மா?
ஆ
உங்கள் வீட்டுக்காரம்மா?
வீட்டுக்கார அம்மா பொண்ணு வீட்டாண்ட இருக்கு. ஆக்சிடெண்ட்டாக போட்டாங்க. பொண்ணு பொண்ணும் மாப்பிள்ளை ஆக்சிடெண்ட்டாக போய் கை கால் முறிஞ்சு கிடக்குறாங்க.
ஆ ஆ. ஏன் என்னாச்சு?
பின்னாடி கார் கார் இழுத்துட்டான் பின்னாடி. நம்ம இதில் கும்பகோணத்தில்
ஆ.
கும்பகோணம்
உங்களுக்கு வேறு எதுனா உதவி தேவைப்படுதா?
ஏதோ கொடுத்தா கொடுத்தா தான் யார் கொடுக்குறாங்க? வீடும் கட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எந்த தொழிலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் எழுதி எழுதி போடி போட்டுக்கொண்டே இருக்கிறேன்.
எது கவர்மெண்ட்டில்?
கவர்மெண்ட் முடியல. செல்சி அது என்ன பண்ணுறது இல்லை, கொட்டை இப்படி தான் கிடக்குது. துணி வச்சு கட்டிக்கிறேன். மழை வந்தால் கடையில் போய் படுத்துக்குவோம்.
ம். கடையிலையா?
ம் இந்த டீ கடையில்
அங்கே சேர்த்துக்கிறாங்களா?
எல்லாம் நைட்டு அவனை போய் படுத்துக்குவோம்.
ஓ.
அஞ்சு மணி அவனை எழுந்திரிச்சி வந்துடுவோம். அந்த மாதிரி
இது எவ்வளோ?
இப்படி உன் இஷ்டத்துக்கு.
நீங்கள் சொல்லுங்கள். நான் காசு கொடுத்தா குடிக்கலாம் கூடாது.
ஆ இல்லை, ஐயோ சாப்பிட்றது தான்ப்பா.
ஏன்னா சாப்பிட்ணும், வாங்கி சாப்பிட்ணும். ஓகேவா?
ஆ இல்லை இல்லை.
குடிக்கிற இது பழக்கம்லாம் இருக்கக்கூடாது.
ஆ சரி, வணக்கம் வணக்கம்.
என்னால் முடிஞ்சது. சரியா? வச்சுக்கோங்க. குடிக்கலாம் கூடாது.
சரி, ஆ சரி, வணக்கம்பா.
சரியா? வயிற்றுக்கு எதனா வாங்கி சாப்பிடுங்க. சரி, வரேன்.
ஆ போயிட்டு வாங்க. எப்போ வந்தாலும் ஒரு தர்மம் பண்ணி போங்க. என்ன என்ன ஊர்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் நான் வந்தவாசி.
அடவாலி வந்து வாசியே நான் பிறந்த ஊர்.
அப்படியா?
பஸ் ஸ்டாண்டு பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு இது பாரு, அங்கே நாலு கோயில் பேத்துனேன் உக்காந்து.
ஆ. அப்படியா?
ஆ இல்லாட்டா அந்த புளிய மாட்டாண்டே இருப்பேன்.
சரி சரி. ஆ ஆ
எந்தோ நம்ம இது போகுது ஆறு போகிற ரோட்டில் அங்கேயும் இருப்பேன்.
ஆ ஆ ஆ. சரி, நான் வந்தால் உங்களை பார்க்குறேன்.
சரிங்க ராஜா.
சரிங்களா? வரேன்.
ஆ சரி சரிங்க ராஜா.
ஆ.